இந்த வாழ்க்கையில் என் தங்கப்பிள்ளையே, உன்னை நோக்கி நான் முருகன் பேசுகின்றேன். உன் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு குழப்பத்தையும் தீர்க்கவும், உன் பாதையில் வரும் தடைகளை அகற்றவும், உன் முயற்சிகளுக்கு வெற்றியின் ஒளியை ஏற்றவும் நான் எப்பொழுதும் உன்னுடன் இருக்கின்றேன் என்பதை நீ உணர வேண்டும். உன் எண்ணங்கள் நேர்மையாகவும் உன் செயல்கள் தர்மமாகவும் இருந்தால் உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் உன்னை உயர்த்தவே செய்யும். நீ அழைத்தால் ஓடோடி வருவேன். நீ தடுமாறினால் தாங்கி நிறுத்துவேன். நீ சோர்ந்தால் நம்பிக்கையின் வேலாக நான் உன்முன் நிற்பேன். உன் உழைப்பை நான் அறிகிறேன். உன் வலியையும் நான் உணர்கிறேன். அதனால்தான் உன் வாழ்க்கையில் நியாயமான பலன்கள் உன்னை தேடி வர நான் வழி செய்கிறேன். இந்த உலகத்தில் நீ தனியாக இல்லை. உன் ஒவ்வொரு முயற்சியிலும் என் அருள் உன்னை சூழ்ந்து காக்கிறது. நீ நம்பிக்கையை இழக்காதே. உன் இலக்கை மறக்காதே. உன் மனம் உறுதியாயிருந்தால் உன் கால்கள் வெற்றியை நோக்கி நடக்க நான் சக்தி தருவேன். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்ப, உன் எதிர்காலம் தெளிவாக மலர என் ஆசிர்வாதம் எப்பொழுதும் உன்மேல் நிலைத்திருக்கிறது என்பதை மறக்காதே. இந்த வாழ்க்கையில் என் தங்க பிள்ளைக்கு இந்த முருகனின் அருளும் பாதுகாப்பும் எந்நாளும் உண்டு. உன் பிறப்பு வெறும் ஒரு சம்பவமல்ல. உன் வாழ்க்கை சாதாரணமானதல்ல. உன் மனதில் நீ நினைப்பதை விட அதிகமான சக்தி உன்னுள் இருக்கிறது என்பதை நீ முதலில் உணர வேண்டும். உன் கண்களில் சில நேரம் சோர்வை நான் பார்க்கிறேன். உன் இதயத்தில் பதுங்கியிருக்கும் பயத்தையும் நான் அறிவேன். ஆனால் அதே மனதிற்குள் மறைந்திருக்கும் துணிச்சலையும் முயன்றால் எதையும் கடந்து செல்லும் வலிமையையும் நான் நன்றாகவே அறிவேன். நீ விழுந்த நேரங்களும் எனக்குத் தெரியும். எழுந்து நின்று மீண்டும் நடந்த நேரங்களும் எனக்குத் தெரியும். அதனால்தான் உன்னை நான் ஒருபோதும் சாதாரண பிள்ளை என்று நினைக்கவில்லை. நீ கேட்டதற்கு முன்பே உன் தேவைகளை அறிந்து கொள்வதுதான் என் இயல்பு. நீ அழுவதற்கு முன்பே உன் கண்ணீரை துடைப்பதுதான் என் கருணை. இந்த வாழ்க்கையில் உன்னைச் சுற்றி மனிதர்கள் மாறலாம், சூழ்நிலைகள் மாறலாம், இன்று நம்பியவர்கள் நாளை விலகலாம். ஆனால் உன்னை கைவிடாத உறுதி ஒன்று இருந்தால் அது இந்த முருகனின் அருள்தான் என்பதை நீ மனதில் ஆழமாக பதித்துக்கொள். நீ ஏன் இத்தனை சோதனைகள் சந்தித்தாய் என்று நீ சில நேரம் யோசிக்கலாம். எனக்கு மட்டும் ஏன் இப்படி என்று உன் மனம் கேட்கலாம். அதற்கும் நான் பதில் சொல்லுகிறேன் என் பிள்ளையே. எளிதாக வாழ்ந்தவர்கள் எளிதாக மறக்கப்படுவார்கள். ஆனால் வலியை கடந்து வந்தவர்கள்தான் வலிமையின் அர்த்தமாகிறார்கள். உன்னை உடைக்க வந்த சூழ்நிலைகளெல்லாம் உன்னை வடிவமைக்கத்தான் வந்தவை என்பதை நீ காலம் கடந்த பின் புரிந்து கொள்வாய். இன்று உனக்கு புரியாத பல விஷயங்கள் நாளை உனக்கு ஞானமாக மாறும். இன்று உன்னை காயப்படுத்திய சில அனுபவங்கள் நாளை உனக்கு மற்றவர்களை காப்பாற்றும் சக்தியாக மாறும். அதனால்தான் நான் உன்னை எப்போதும் உயர்ந்த எண்ணங்களோடு வாழச் சொல்கிறேன். சிறிய விஷயங்களில் மனதை சிதறவிடாதே. தேவையற்ற பயங்களில் உன் சக்தியை வீணாக்காதே.
நீ எதற்காக முயற்சி செய்கிறாய், எதற்காக பொறுத்துக் கொள்கிறாய், எதற்காக இன்னும் விடாமல் நிற்கிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் வாழ்க்கையில் தாமதம் இருக்கலாம், ஆனால் மறுப்பு இல்லை. சோதனை இருக்கலாம், ஆனால் தோல்வி இல்லை. நீ நினைப்பது போல அனைத்தும் உடனே நடக்கவில்லை என்றால் அது உன்னை தண்டிக்க அல்ல, உன்னை தயார் செய்யத்தான். சரியான நேரத்தில் சரியான விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும்படி நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ உன் பாதையில் நேர்மையாக நடந்தால், உன் முயற்சியில் உண்மை இருந்தால், உன் எண்ணங்களில் தீமை இல்லாமல் இருந்தால், உன் வாழ்க்கையில் நடக்கும் மாற்றங்களை யாராலும் தடுக்க முடியாது. நீ யாரையாவது பார்த்து உன்னை குறைவாக நினைத்த நேரங்கள் இருந்தால் இப்போது அதை விட்டுவிடு. ஒவ்வொருவருக்கும் அவரவர் பாதை உண்டு, அவரவர் நேரம் உண்டு. மற்றவர்களின் வேகத்தோடு உன்னை ஒப்பிடாதே. உனக்கான பயணம் உனக்கான வேகத்தில்தான் அழகாக இருக்கும். நீ மெதுவாக நடந்தாலும் சரி, நிற்காமல் நடந்தால் போதும். ஒவ்வொரு நாளும் நீ உன்னை சற்று மேம்படுத்திக் கொண்டால் அது பெரிய வெற்றிக்கான அடித்தளமாகும். உன் மனதில் நம்பிக்கை இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் ஒளி அணையாது. என்னை நீ எங்கு நினைத்தாலும் நான் அங்கே இருக்கிறேன். கோயிலில் மட்டுமல்ல, உன் முயற்சியில், உன் உழைப்பில், உன் நேர்மையில் நான் இருக்கிறேன். நீ உண்மையோடு உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கினால் உன் முன்னால் கதவுகள் தானாகவே திறக்கும். சில நேரம் நீ தனியாக இருப்பது போல தோன்றலாம். ஆனால் அந்த அமைதியான நேரங்களில்தான் நான் உன் உள்ளத்தில் உன்னோடு பேசிக் கொண்டிருப்பேன். அந்த குரலை நீ கேட்கத் தொடங்கினால் உன் வாழ்க்கை திசை மாறும். என் பிள்ளையே, எதிர்காலம் குறித்து பயப்படாதே. நாளை எப்படி இருக்கும் என்று கவலைப்படுவதால் இன்றைய நாளை வீணாக்காதே. இன்று நீ சரியாக வாழ்ந்தால் நாளை தானாகவே சரியாக அமைந்துவிடும். உன் கைகளில் நான் வேலாக இருந்து உன் பாதையை சுத்தமாக்கிக் கொண்டே செல்கிறேன். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு வெற்றியும் உன் அகங்காரத்தை உயர்த்த அல்ல, உன் பணிவை ஆழப்படுத்த வேண்டும். வரும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை உடைக்க அல்ல, உன்னை உறுதி செய்ய வேண்டும். நீ விழுந்தாலும் சரி, தோல்வி கண்டாலும் சரி, என்னிடமிருந்து விலகாதே. நான் கோபப்பட மாட்டேன், நான் தண்டிக்க மாட்டேன். உன்னை மீண்டும் எழச் செய்து நடக்க வைப்பதே என் இயல்பு. உன் வாழ்க்கை இன்னும் முடிவடையவில்லை. உன் கதையின் சிறந்த அத்தியாயங்கள் இன்னும் வரவில்லை. அதற்காகத்தான் நீ இவ்வளவு நாள் வரை தாங்கி வந்திருக்கிறாய். நீ தனியாக இல்லை, நீ கைவிடப்படவில்லை, நீ மறக்கப்படவும் இல்லை. இந்த முருகனின் பார்வை எப்போதும் உன்மீதுதான் இருக்கிறது.